யார் தோப்புல இருந்து?
தோப்புல இருந்து.
உன் தோப்புல எத்தனை வாழை?
நான் ஒரு நூறு மரம்.
ஐநூறு மரம். என்னென்ன ரசா?
ஆ ஆ நம்மளது செவ்வாழை.
பூவமரமா இல்ல வெள்ளை செவ்வாழையா? செவ்வாழை.
ம்
செவ்வாழை செவ்வாழைன்னு சொல்லி உலகத்தை ஏமாத்திட்டேடி நீ. நீ கருவாழைய வச்சுக்கிட்டு செவ்வாழை கடை.
செவ்வாழையா? உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது.
ஒரு பூ பூ அந்த வாழைக்காய் முடியும்.
நல்ல விஷயம். வா தண்ணி மரத்தை வெட்ட
இல்லாம உலகம் பொம்பளை
நீங்க நினைச்சதாங்க தப்பு.
என்ன சொல்?
இப்ப நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் மிஷினு. மிஷினை வச்சு இப்ப அதுவே வேலையும் பார்த்து காய விக்கிறது கூட ரோபோட் வந்துருச்சு. கொடுத்து விட்டோம்னா அது போய் சந்தையில வித்துட்டு வந்துரும்.
ரோபோட்டை வச்சு என்ன செய்வீங்க?
வாழையில வாழைக்காய விக்க சொல்லுவேன், விக்க சொல்லுவேன்.
வேலைக்காய விற்க சொல்லுவோமா?
ஆ
அந்த ரோபாவும் யார் தெரியுமா? ஆண் ரோபாவா தான் இருக்கான், பெண் ரோபா கிடையாதுமா.
பொம்பளை பிள்ளை ரோபாயா? ஏன் நீ ரோபாவை நீ ஆம்பளையா வச்சுக்கணும்னா நீ வச்சுக்க, நான் பெண் ரோபாவை தான் வச்சுக்குவேன்.
ஆமா, நீ வச்சு வியாபாரம் பாரு.
எல்லா விஷயத்திலையும் ஆண் துணை இல்லாம பெண்ணால வாழ முடியுங்கிறேன்.
இடத்துல உலகத்துல சிவன் என்று சக்தி இல்லைங்கிறேன்.
சக்தி இல்லாமல் சிவன் இல்லைன்னு சொல்றேன்.
உலகத்தில் ஆண்கள் தான் பெரியவர்கள், உலகத்துக்கு தான் பெருசுங்கிறேன்.
பெண்கள் தான் பெரியவங்கன்றேன். உலகத்திலேயே இங்க மதுரையிலே எனக்கு மட்டும்தான் பெருசு.
வில்வநாதா நாகூர் ஆண்டவருக்கு ஒரு எச்சரிக்கை. மைக் செட்டை ஆஃப் பண்ணா அவுத்து பார்க்க போறோம். வாங்கத்தான், உங்களுக்கு எப்படி வாழை இலை பெருசா இருக்கா? அப்படித்தான் சொல்றேன். உலகத்துல பாத்தீங்களா, ஒரு ஆம்பளை குறைச்சு பேசணும்னா ரோசம் வருது. உன் வர்க்கத்தை யாராவது ரோசப்பட சொல்லு.
அப்படி கிடையாதுங்க. பெண்கள் பூரா அமைதியா இருக்கோம்னா என்ன காரணம்?
என்ன?
ஆண்களுக்கு ரோசை வந்தாலும் ஒரு நிமிஷத்துல சாப்பாட்டை கொட்டி கவுத்து விட்டு போயிரு. ஆனா பெண்கள் பொறுமையா இருக்காங்கன்னா ஏதோ சாதிக்க போறோம்னு அர்த்தம். ஆண்கள் பேசிட்டு இருக்காங்களே, ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து உட்காந்துருக்கணுமேனு உட்காந்துருக்கமே தவிர அதுக்காண்டி பேச தெரியாமலோ அடங்கி போற அளவுக்கு ஆள் கிடையாது நாங்க.
சரி,
என்னத்த நான் சொல்றது உண்மையா இல்லையா?
சோத்த
எந்த வகையிலையும் பெண்கள் யா அடங்கி போகணும். எந்த நேரத்துல அடங்கி போகணுமோ எல்லா நேரத்துலயும் அடங்கி போக முடியுமா?
சோத்த கொட்டி விட்ட போறது யாரு?
ஏக்க இல்லைன்னா ஒரு தடவை கையை தட்டுங்க பாப்போம்.
சோத்த கொட்டி விட்ட போறது தட்டு.
தட்டுக்க கைய. அது
அப்ப எங்க வர்க்கம் தட்ட மாட்டேங்கிறீங்களா? தட்டியா ஆம்பளை விடா, தட்டுறா சிங்கம்டா. அங்க வாரி பின்னாடி இருந்து சல சல தட்டியா.
ஏய், இந்த ஓட்டு செல்லாத ஓட்டு, இது செல்லாத ஓட்டியா?
ஓகே, செல்லாத ஓட்டு இன்னைக்கு வச்சுக்கிடுவான்.
ஆ
உங்க வர்க்கத்தை கய உங்க வர்க்கத்தை கயத்து இழுக்க சொல்லு, எங்க வர்க்கத்தையும் கயத்து இழுக்க சொல்றேன்.
ம் ஆ ஆ ஆ
ரெண்டு பேரும் இழுவ போட்டி வைப்பான், யாரு ஜெயிப்பான்னு வைக்கணுமா?
அதை விடு, உன் வர்க்கம் உட்கார்ந்துருக்கல,
எதை விட
ஆ
கொலை ஓட சொல்லு.
இந்த இந்த அவமானம் நம்மளுக்கு தேவையாத்தா? எத்தனை நாள் சா சாமிக்கு நம்ம தேவரையாவுக்கு முளைப்பாரி வளர்த்து பசுமோனுக்கு தூக்கிட்டு போவேல குழவை போட்டு ஆடி பாடி தூக்கிட்டு போவோம். எங்க உண்மையாலுமே நீங்க நம்ம நம்ம தானே குழவை போடுங்க பாப்போம்.
இங்க ஒரு வாயில இல்லுமா, வாயில விரல விட்டு ஆட்டக்கூடாது, நாக்கா குலவ ஓடணும்.
எங்க இரியா குழவை போடுங்கதா. டேய் அந்த போதுமியா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம்.
அதெல்லாம் ஒரு சட்டி குழம்பு.
நான் போடுறேன் பாரு குலவை.
இப்ப என் வர்க்கன்னு போடுவேன் பாரு.
ஆ.
குலவ ஓடியா மாப்பிள.
அவன் மோத்திரத்தை வாங்கி குடி.
நாங்க நான் என்னது ஐயா இந்த மை இவ்வளவு சத்தத்துல கத்துனா அப்புறம் ஆம்புலன்ஸ் வந்த மாதிரி.
முப்பது வருஷமா குளம் ஓட்டிருக்கான்.
நீங்க ரெண்டு பேரும் நல்லா குழவை போடுறீங்க, என் மூத்திரத்தை கொஞ்சம் குடிங்களேன்.
இடிச்சான் அவன், அம்பாசிடர் இடிச்சான். சாதாரண குலவையா? இல்ல கேக்குது.
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட முத நான் என்னடா ஒவ்வொரு எக்ஸ்ட்ரா ஆயிட்டே வர்றாங்களே,
வாங்க வாங்க தம்பி. ஆள் பேச பேச முன்னாடி வர்றாங்க. வரு எனக்கு பரிமாறினது அம்மா
வண்டியை சுத்திட்டே கிடக்குறாங்க.
உட்கார்ந்துருக்க பூரா என்ன இறங்க
இலைய போடுற இலைய போட முடியாது. உங்க உங்க வர்க்கம் யாராவது பரிமாறினாங்களா?
தாத்தா தாத்தா இருந்துட்டாங்க.
எல்லாமே ஏன் வர்க்கம் தான் பரிமாறினாங்க.
ஏங்க இந்த இடத்துலயும் பெண்களுக்கு மரியாதை இருக்கு, ஆண்களுக்கு மரியாதை இருக்கு.
ஆமா,
அவரவர் வேலையா. ஒரு ஊருக்குள்ள ஒரு நல்லது கெட்டது நடக்குதுன்னா எல்லா பெண்களும் போய் பெண்கள் போய் முன்னாடி நிக்க. ஏன்னா அந்த ஊருக்கு ஒரு மரியாதை இருக்கு.
நீங்க சொல்லிட்டே நான் சொல்றேன் தெரியுமா? இந்தியா வளரசாக வேண்டும், இந்தியாவுல
பத்து பாத்திரம்
வீட்டுல தெரியுமா? மேல பிள்ளை வளர்ந்து
ஏய்
ஏய்.
சொல்லாதடி லூசு முண்டா.
ஒட்டு அவங்க வாய புத்து.
கலண்டு ஓடி இருக்கு. திருப்பி
நீ நீ எவ்வளவு இடு
நான் சிரிக்கிறேன். சைக்கிள்.